லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya பற்றி ரஞ்சித் சார் அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதாவது Soundharya அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ஒரு அற்புதமான பிளேயரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனுஷி அப்படின்னு சொன்னவர் இன்னும் பல வார்த்தைகளும் சொல்லியிருக்காரு. அதில் மெயினாக வந்து அவரும் ஹைலைட் பண்ண வார்த்தை, அதே மாதிரி சவுண்டும் ஹைலைட் பண்ண வார்த்தை என்ன தெரியுமா? ஜாக்லின் கிட்ட தப்பு இருந்தாலும் நான் வந்து சொல்லுவேன், என் ஃப்ரெண்டே தப்பு பண்ணாலும் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி Soundharya தன்னுடைய கேமை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது நம்ம பிக் பாஸ்க்கு எதுக்கு வந்தோம், நம்ம நட்பு பாராட்ட வரல, நம்ம நம்ம அதாவது நம்ம நட்பு பாராட்டுறனால நம்ம கேம் வந்து எங்கேயோ நம்மளை வந்து சில பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நம்ம அவங்களால வந்து வி நம்ம கேம் அழியுது அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அது பவுன்ஸ் பேக் ஆகி வர்றாங்கல்ல, அதான் ஒரு ஒரு விஷயமா இருக்குது. இதில் ரஞ்சித் சார் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, Soundharya வந்து தப்புன்னா தப்புன்னு மூச்சுக்கு நேராக சொல்லிடுவா, இந்த மாதிரி என்கிட்ட வந்து நல்லா பேசுவா, ஆனாலும் கூட என்ன பண்ணுவா, நான் வந்து ஒஸ்ட்டு, நீங்கள் வந்து வேஸ்ட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லி போய் வந்து பிளாஸ்மா முன்னாடி சொல்லிடுவா, அவள் எப்பயுமே நேராக பேசுவா, நேர்படாக பேசுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இந்த வீட்டில் என்னை எல்லோரும் வந்து ஒதுக்குவாங்க, என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க, அதுவும் விஷால் தரிசிக்கா என்னை நல்லா பேசுவாங்க, ஆனால் என்னை வந்து அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, ஆனால் அப்படி இவ அப்படி கிடையாது, நான் அந்த வீட்டில் வந்தோடனே முதல்ல எனக்கு ஃப்ரெண்டாகி இன்ன வரையும் ஃப்ரெண்டாக இருக்கிறது ஒரு நல்ல மனசு தூய்மையான உள்ளம் அப்படின்னா அது நம்ம Soundharya தான் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி நான் தனியாக இருக்கும்போது, ஏன்னா எனக்கு இந்த கேம் புரியாது, தனியாக இருக்கும்போது ஏன் ப்ரோ தனியாக உட்காந்துருக்கீங்க, என்ன ப்ரோ விடுங்கச்சு வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தெம்பு தைரியம் வந்து கொடுப்பா. Soundharya வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷி அப்படிங்கிற ஒரு தங்கமான மனசு, அவள் தப்புனா தட்டி கேட்பா, தப்புனா நேராக சொல்லுவாள். அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னா நேராக சொல்லுவாள், தன் ஃப்ரெண்டே தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவா அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் Soundharya வந்து ஜாக்லின் அந்த ஒரு முகத்திரை வந்து கிழிச்சாங்க இல்லையா, இந்த மாதிரி நான் ஜெயிலுக்கு போகிறேன் நம்ம பேசினோம், அதே விஷயத்தை அவங்களும் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஜெயிலுக்கு நான் தான் என்னை தான் எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க, ஆனால் நான் போகிறேன் போகிறேன்ட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து எனக்கு கொடுக்குறா, அதனால வந்து அவள் டபுள் அது புரிஞ்சுக்கிட்டாங்க, டபுளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.